VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். வருகின்ற 2026 தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தோற்க போகுதுனாக்க அதற்கு ஒரு காரணம் இந்த காவல்துறையினருடைய அத்துமீறலும் ஒரு காரணமாக இருக்கும். ஏன்னா காவல்துறையினர் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் கட்டுப்பாட்டின் கீழ் கிடையாது. இந்த பொம்மை முதல்வர் அவர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இந்த காவல்துறை இல்லை. காவல்துறை தான் தோன்றித்தனமாக தமிழ்நாட்டில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதை கண்ட்ரோலில் வைக்கக்கூடிய, இதை கட்டுப்படுத்தக்கூடிய உச்ச பொறுப்பில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் mkstalin என்ற ஒரு பொம்மையினுடைய கையாலாகாதத்தனத்தால் இன்றைக்கு காவல்துறை தமிழ்நாடு மக்களை வாட்டி வதைக்கிறது, அடித்துக் கொள்கிறது. இன்றைக்கு சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்புவனம் மடப்புரம் கோவில்ல வேலை செய்யக்கூடிய காவலாளியாக வேலை செய்யக்கூடிய ஒரு 21 வயதுடைய அஜித்குமார் என்ற ஒரு இளைஞன், அவன் மீது அங்க சாமி கும்பிட வந்த ஒரு பெண் பக்தர் தன்னுடைய கார்ல இருந்து 9 சவரன் நகைய அந்த காவலாளி அஜித்குமார் திருடிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு புகார் அளிக்கிறாங்க. அந்த புகாரின் அடிப்படையில் திருப்புவனம் காவல்துறையினர் என்ன பண்றாங்கனாக்க அந்த அஜித்குமாரை இழுத்துட்டு போயிட்டு லாக்அப்ல வச்சு விசாரிக்கிறேன்ற பேர்ல அவரை அடிச்சு கொன்னு இருக்கிறானுங்க லாக்அப்லேயே. அந்த லாக்கப்லே அடிச்சு கொன்னதோடு மட்டுமல்லாமல் அவரை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லாமல் தனியார் மருத்துவமனைக்கு இந்த காவல்துறை அழைத்து போயிருக்கிறது. ஏன்னா அரசு மருத்துவமனை எல்லாம் கரெக்டா கொடுத்துருவானுங்க, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்டா இருக்கட்டும் என்ன ரிப்போர்டா இருக்கட்டும், அதை பயந்துகிட்டு அரசுக்கு பயந்துட்டு ஒரு அரசு மருத்துவமனையே ஒரு தவறான செயலுக்கு துணை போயிருக்குன்ற ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க கரெக்டா ரிப்போர்ட் கொடுத்துருவாங்க. அதனாலதான் இந்த காவல்துறை என்ன பண்ணிருக்குனாக்க அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லாமல் தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கிறது. வர வழியிலே அவர் வந்து இறந்துட்டாருன்னு அந்த மருத்துவமனையிலும் சொல்லிட்டாங்க. இதை மூடி மறைக்க பார்த்திருக்கிறது இந்த காவல்துறை. அது மட்டும் இல்லாமல் இன்று அந்த அஜித்குமார் 21 வயது அஜித்குமார் இறந்தார்ல, அவருடைய தம்பி நவீன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பையன் இருக்கிறான். அவனை திமுக கொடி கட்டின கார்ல ஒரு திமுகவினுடைய முக்கிய பிரமுகர் அவருடைய கார்ல அந்த அஜித்குமார் தம்பி நவீனை ஏத்திக்கிட்டு அங்கிருந்து எதுக்கு போனாரோ தெரியல, எதுக்கோ போக பார்த்திருக்கிறாரு. உடனடியாக அங்க வந்த சிவகங்கை அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் என்ன பண்ணிருக்காருனாக்க அதிமுக கட்சிக்காரர்களோடு சேர்ந்து அவருடைய வாகனத்தை மறித்து அதே இடத்துல உட்கார்ந்து போராட்டம் செய்து அந்த நவீன வெளிக்கொண்டு வந்திருக்காரு.
அந்த நவீன திமுக கொடிகட்டிய காரில் இருந்த அந்த முக்கிய பிரமுகர் எதற்காக மறைமுகமாக அழைத்து செல்லணும், எதற்காக திருட்டுத்தனமாக அழைத்து கொண்டு போகணும், அதற்கான காரணம் என்ன? அப்ப அந்த இடத்துல அதிமுக கட்சியை சேர்ந்த அந்த மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் இல்லை அப்படின்னாக்க அந்த நவீனை அழைத்து கொண்டு போய் ஏதேனும் மிரட்டி இருப்பார்கள். இது எது இந்த வழக்கை வந்து திசை திருப்பக்கூடிய வேலையை பார்த்திருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல உஷாரான அதிமுகவினர் அந்த காரை மறிச்சு அந்த போராட்டம் பண்ணி அந்த தம்பியை மீட்டு எடுத்திருக்காங்க அந்த திமுக காரங்கிட்ட இருந்து. அப்ப இந்த காவல்துறை எந்த அளவிற்கு சட்ட ஒழுங்குல சீர்கெட்டு கிடக்குதுன்னு பாருங்க. அவன் மேல திருடிட்டான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வருதுன்னா உன்னுடைய வேலை என்ன? கைது பண்ணி கூட்டிட்டு போயிட்டு விசாரிக்கணும். விசாரிச்சு அவன் குற்றவாளின்னு தெரிஞ்சா நீதிமன்றத்துக்கிட்ட ஒப்படைக்கணும். அடிப்பதற்கு உனக்கு யார் உரிமை கொடுத்தா? அவன் மீது கை வைப்பதற்கு உனக்கு யார் உரிமை கொடுத்தா? அடிச்சு இன்னைக்கு கொண்டு இருக்கீங்க, அவன் உயிர் பறி போயிருக்கு. இன்னைக்கு நீங்க 6 பேரை சஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க. அந்த 6 காவலர்களின் மீதும் கொலை குற்றம் வந்து நீங்க பதிவு செய்யணுமா இல்லையா? கொலை வழக்கு பதிவு செய்யணுமா இல்லையா? இது லாக்அப் டெத்தா இல்லையா? காவல்துறைக்கு உள்ள அந்த காவல் நிலையத்துக்கு உள்ள அடிச்சு கொண்டு இருக்காங்களே, இது லாக்அப் டெத் தானே? அப்ப கொலை வழக்கு பதிவு செய்து அந்த 6 காவலர்களையும் கைது செய்யாம சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா இது என்ன மாதிரியான அரசு? யாருக்காக நீங்க ஆட்சி நடத்துறீங்க? அந்த காவல்துறை 6 பேர் ஓட்டு போடுதா நீங்க வந்து ஜெயிக்க போறீங்களா? தமிழக மக்கள் தானே ஓட்டு போடணும். இதை தமிழக மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதே சம்பவம் அதிமுக ஆட்சி காலத்தை மட்டும் நடந்துருதுன்னு வச்சுங்களேன், கண்ட கண்ட நாய் கழுசடை எங்க கிடக்கிற குப்பையில கிடக்கிற நாயெல்லாம் வந்து கொலைக்க ஆரம்பிச்சிடும். நடு ரோட்ல நின்று போராட்டம் பண்ணும், கத்தும் கதறும். இப்ப எந்த நாயும் வெளியில வரல. எங்க போச்சு அந்த நாய்கள்லாம்? குறிப்பா சொல்லணும்னா நடிகர் சூர்யா, அவன் தம்பி கார்த்திக், அவங்க அப்பன் சிவகுமார், அவன் பொண்டாட்டி ஜோதிகா, அப்புறம் நடிகர் பிரகாஷ்ராஜ், நடிகர் சித்தார்த்து, நடிகர் விஜய் சேதுபதி, இந்த புரட்சி புளுத்திகள் எல்லாம் எங்கே போனீர்கள்? அதிமுக ஆட்சியில மட்டும் இந்த புளுத்திகளுக்கெல்லாம் உயிர் வந்துரும், திமுக ஆட்சியில பணமாயிடுவானுங்க. அப்ப இப்ப இறங்கி பேசுங்கடா, இப்ப மு.க. ஸ்டாலினை கண்டிச்சு பேசுங்கடா. இந்த ஒரு குற்றத்துக்காக சொல்ல, அதிமுக ஆட்சியில பென்னிக்ஸ் ஜெயராஜ் என்ற ஒரு 2 பேர் காவல்துறை அடிச்சு கொண்டது, ஆமா தப்புங்க. அவங்க மீது விசாரணை நடத்தப்பட்டு இன்றைய வரைக்கும் அவருக்கு ஜாமீன் கொடுக்காம அந்த காவலர்கள் சிறையில தாங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஜாமீன் கொடுக்கப்படல. அந்த 2 மரணங்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் எப்பேற்பட்ட போராட்டத்தை நடத்தினாங்க. தமிழ்நாடு முழுவதும் எந்தெந்த குப்பையில கிடந்தவங்க எல்லாம் வந்து குரல் எழுப்பினா எப்படி எல்லாம் கத்தனானுங்க. அதை நான் தவறுன்னு சொல்லல, போராட்டம் பண்ணுங்க, அது தவறுதான், அங்க நடந்த நிகழ்வு தவறுதான், போராட்டம் பண்ணுங்க, எல்லாரும் பண்ணுங்க. அதே மாதிரி எந்த ஆட்சியில அந்த மாதிரி தவறு நிகழ்ந்தாலும் எல்லாத்துக்கும் குரல் கொடுக்கணும். அப்ப அதிமுக ஆட்சியில மட்டும் நீ குரல் கொடுப்ப, திமுக ஆட்சியில என்ன நடந்தாலும் நான் குரல் கொடுக்க மாட்டேனாக்க நீ எல்லாம் யாரு? நீ முதல்ல சொல்லு பாப்போம். அப்ப உங்களை போன்ற சமூக விரோதிகள் தான் தமிழ்நாட்டிலிருந்து துடை தெரியப்பட வேண்டும். அப்ப நீங்க உங்களுக்கு ஆதரவான ஆட்சி, உன் குடும்பத்துக்கு ஆதரவான ஆட்சி, உன் மொழி சார்ந்தவனுடைய ஆட்சின்னு உடனே நீ வாயை மூடிட்டு நவதுவாரத்தையும் பொத்திக்கிட்டு இருப்பியா? இப்ப வாங்க அந்த புரட்சி புளுத்திகள்லாம் இப்ப வந்து பேசுங்க பாப்போம். இந்த லாக்அப் டெத்தை பத்தி எவனாவது ஒருத்தன் ஒரு நடிகர் வாயை திறந்து பேசுங்க பாப்போம். ஏன் பிடிச்சி ரிவீட் அடிச்சு விட்டுருவாங்க உதயநிதி. ஏன்னா ரெட் ஜெயண்ட் சினிமா முழுதும் அவனு கண்ட்ரோல்ல இருக்குதுல்ல.
அப்ப இவ்வளவு பயம் இருக்கிறவன் அதிமுக ஆட்சியில நீ மூடிக்கிட்டு தான் இருக்கணும். அதிமுக ஆட்சி அந்த 2 மரணத்துக்கு என்னென்ன குதி குதிச்சிங்க. இதே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்ததிலிருந்து கிட்டத்தட்ட 25 மரணம், இப்ப நடந்த மரணத்தோடு சேர்த்து கிட்டத்தட்ட 25 மரணங்கள் லாக்அப் டெத்து காவல்துறையினால் நடத்தப்பட்டிருக்கிறது. லாக்அப் டெத்து தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது. இது திமுக ஆட்சியில 25 லாக்அப் டெத்துகள் நடந்திருக்கிறது. இதை பற்றி எந்த நடிகனாவது வாய் திறந்தானா? கமலஹாசன் வாயை திறந்தானா? சொல்லுங்க. அப்ப நீங்க தான் மக்களுக்கான போராளியா? நீங்க தான் பொய் போராளிகள்டா. உங்களை மாதிரி பொறுக்கி பயல்களை தான் தமிழ்நாட்டிலிருந்து முதல்ல அழிக்கப்பட வேண்டிய சக்திகள் நீங்க தான். நியாயம்னா நியாயம்னு பேசுங்க, தப்புனா எந்த ஆட்சி வந்தாலும் தப்புன்னு எடுத்து பேசுங்க. அதிமுக ஆட்சியில மட்டும் குரல் கொடுத்துட்டு திமுக ஆட்சியில நவதோரத்தையும் பொத்திக்கிட்டு இருந்தீங்கன்னாக்க நீங்களாம் வந்து பொய் வேடம் போடக்கூடியவர்கள், சந்தர்ப்பவாதிகள் அர்த்தம். மொத்தம் இந்த திமுக ஆட்சி அமைந்ததிலிருந்து 2021 இருந்து இன்றைய தேதி வரைக்கும் 25 லாக்அப் டெத் நடந்திருக்கிறது. இதை பற்றி எவனாவது பேசினானா? எவனாவது வாய் திறந்தானா? ஏன் திறக்கல? நான் ஆதாரத்தோட சொல்றேன் பாருங்க. 13/1/2022 நாமக்கல்ல பிரபாகரன் வயசு 45, நாமக்கல் சப்ஜெயில லாக்அப் டெத்ல செத்து இருக்கிறாரு. அங்க அடிச்சு அவரை கொன்னு இருக்காங்க. ரெண்டாவது 5/2/2022 திருநெல்வேலியில சுலைமான் 44 வயசு, அவர் வந்து பாளையங்கோட்டை ஹை கிரவுண்ட் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அவர் அடிச்சு கொன்னு இருக்காங்க. மூணாவது 14/2/2022 திருநெல்வேலியில தடிவீரன் 38 வயசு, தாலுகா போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அவரை அடிச்சு கொன்னு இருக்காங்க. திருநெல்வேலி தாலுகா போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அடிச்சு கொன்னு இருக்காங்க. அங்க லாக்அப் டெத்ல அவர் செத்துருக்காரு. 18/4/2022 சென்னையில விக்னேஷ்ன்றவன் அந்த மெரினா கடற்கரையில அந்த குதிரை ஓட்டுறவன், இவனை அடிச்சு கொன்னுட்டு அவனுடைய பணத்தை உறவினர்கிட்ட கொடுக்காம காவல்துறையினரே கொண்டு போய் அந்த பணத்தை வந்து எரிச்சாங்க. இந்த விஷயத்துல தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சட்டசபையில 234 சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னாடி அது லாக்அப் டெத் இல்ல, அவர் நெஞ்சு வலியால செத்து போயிட்டாருன்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பொய் சொன்னாரு. அடுத்த தடவை தான் அடுத்த சட்டமன்ற கூட்டத்தில் என்ன சொல்றாருன்னா அது லாக்அப் டெத் தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளே மாத்தி பேசினாரு மு.க. ஸ்டாலின். அது இந்த விக்னேஷ் வழக்குல தான். அடுத்து 27/4/2022 திருவண்ணாமலையில தங்கமணி வயசு 48, திருவண்ணாமலை சப்ஜெயில வச்சு அவர் அடித்து கொல்லப்பட்டிருக்கிறாரு. 12/6/2022 சென்னையில வந்து அப்பு ராஜசேகர், அப்பு என்கிற ராஜசேகர் வயசு வந்து 31, கொடுங்கையூர் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அடிச்சு கொல்லப்பட்டிருக்கிறாரு. 21/8/2022 புதுக்கோட்டை அம்மன் கோவில்ல வந்து சின்னதுரை என்ற 53 வயது உடைய நபர் புதுக்கோட்டை சப்ஜெயில கொல்லப்பட்டிருக்கிறாரு அடித்து போலீசால. லாக்அப் டெத் இதெல்லாம் நான் சொல்றதெல்லாம். 14/9/2022 விருதுநகர் அருப்புக்கோட்டையில தங்கப்பாண்டி வயசு 33, அருப்புக்கோட்டை டவுன் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அடிச்சு கொன்னு இருக்காங்க. 26/9/2022 அரியலூர் ஒரியூர்ல முருகானந்தம் அப்படின்ற ஒரு 38 வயதுடைய நபர் சமயபுரம் போலீஸ் ஸ்டேஷன், அதாவது திருச்சியில் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சமயபுரம் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அடிச்சு கொல்லப்பட்டிருக்காரு. 29/9/2022 சென்னை அயனாவரத்துல ஆகாஷ் வயசு 21, இவரை ஓட்டேரி போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு டார்ச்சர் பண்ணி அடிச்சிருக்காங்க. அவரை கீழ்ப்பாக்கம் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் கூட்டு போன உடனே அங்க போய் அவர் செத்துட்டு இருக்கிறாரு. அடுத்து 31/12/2022 செங்கல்பட்டுல கோகுல்ஸ்ரீ வயசு 17, இவரு கொல்லப்பட்டிருக்கிறாரு. 14/6/2023 தென்காசி புளியங்குடியில தங்கசாமி வயசு 26, இவர் வந்து ஜுடிஷியல் கஸ்டடியில எடுத்து பாளையங்கோட்டை சென்ட்ரல் ஜெயில வச்சு அவரை அடிச்சு கொன்னு இருக்காங்க. 5/4/2024 மதுரையில கார்த்திக் வயது 30, இவர் வந்து மதுரை சென்ட்ரல் ஜெயில வச்சு அங்க ஜுடிஷியல் கஸ்டடியில எடுத்து அங்கே வச்சு அடிச்சு கொன்னு இருக்காங்க. இப்ப நான் சொன்ன நபர்களுடைய வயதெல்லாம் பாருங்களேன், பெரும்பாலும் 50 வயதுக்குள்ளதான், அப்படின்னா இளைஞர்கள் தான், 50 வயதுக்கு உள்ளவர்களை தான் இவனுக்கு வந்து அடிச்சு கொண்டிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா 10/4/2024 விழுப்புரத்துல ராஜா வயசு 42, விழுப்புரம் தாலுகா போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு இவர் அடிச்சு கொண்டு இருக்காங்க. அடுத்து 13/4/2024 திருவள்ளூர்ல சாந்தகுமார் வயசு 35, இவர் வந்து செவ்வாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல திருவள்ளூர் மாவட்டம் செவ்வாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அடிச்சு கொண்டு இருக்காங்க. அடுத்து 16/4/2024 விருதுநகர் சிவகாசியில ஜெயக்குமார் வயசு 60, இவரை வந்து பாளையங்கோட்டை சென்ட்ரல் ஜெயில வச்சு அடிச்சு கொண்டு இருக்காங்க. இவரும் ஜுடிஷியல் கஸ்டடியில இருந்த நபர் தான். அடுத்து 9/8/2024 விழுப்புரம் அற்புதராஜ் வயசு 31, விழுப்புரம் சப் ஜெயில வச்சு இவரும் ஜுடிஷியல் கஸ்டடியில இருக்காரு. விழுப்புரம் சப் ஜெயில வச்சு இவரை அடிச்சு கொண்டு இருக்காங்க. அடுத்து 22/8/2024 கடலூர் விருதாச்சலம் பாஸ்கர் வயசு 39, கடலூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் இவருடைய உயிர் போகுது. இவர் வந்து கடலூர் ஜெயில வச்சுதான் இவரையும் அடிச்சு கொண்டு இருக்காங்க. அடுத்து 14/9/2024 உச்சிப்புளி ராமநாதபுரம் பாலகுமார் வயசு 26, உச்சிப்புளி போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு டார்ச்சர் பண்ணி அடிச்சு கொண்டு இருக்காங்க இவரை. 30/9/2024 முத்துராசநல்லூர் திருச்சி மாவட்டம் திராவிட மணி அப்படின்றவர் ஒரு 40 வயசு, இவர் வந்து ஜுடிஷியல் கஸ்டடியில எடுத்து திருச்சி சென்ட்ரல் ஜெயில வச்சு அடிச்சு கொண்டு இருக்காங்க. அடுத்து 23/11/2024 சந்தபுரம் புதுக்கோட்டை விக்னேஸ்வரன் வயசு 36, புதுக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அடிச்சு கொண்டு இருக்காங்க. அடுத்து 13/2/2025 கரூர் சங்கர் பசுபதிபாளையம் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு இவர் அடிச்சு கொண்டு இருக்காங்க. 17/3/2025 தருமபுரியில கொங்கராப்பட்டி வில்லேஜ் செந்தில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்டால அந்த அதிகாரிகளால அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார். இப்படி கிட்டத்தட்ட 24 பேர் இதுவரை அடித்துக் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இப்ப சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தை சார்ந்த அஜித் குமாரி சேர்த்தா மொத்தம் 25 பேர். அப்ப இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த 4 ஆண்டு ஆட்சி காலத்துல கிட்டத்தட்ட 25 பேர் போலீஸ் ஸ்டேஷன்ல காவல்துறையினரால் அடித்து கொல்லப்பட்டிருக்காங்க, லாக்அப் டெத்ல இறந்திருக்காங்க.
அப்ப இங்க நடக்கக்கூடிய ஆட்சி மக்களுக்கானதா இல்ல போலீஸ் காவல்துறையினருக்கானதா? அப்ப காவல்துறை ஏதேனும் தவறு செய்தால் அது இந்த ஆட்சிக்கு கெட்ட பேரு. அப்ப ஆட்சியாளர்கள் தான் காவல்துறையை கண்டிச்சுக்கணும். யோ, நீ மாட்டு இன்னைக்கு அவனையே அடிச்சு கொண்டுட்டு போயிடுவ, நாளைக்கு ஓட்டு கேட்க அந்த ஊர் பக்கம் நான் தானே போகணும், எப்படிடா என்னால ஓட்டு கேட்க போக முடியும்னு இந்த அக்கறை இந்த மு.க. ஸ்டாலினுக்கு இருந்திருந்தால், இந்த திமுக காரணங்களுக்கு இருந்திருந்தால் இந்த இப்படி ஒரு வேலையை இந்த காவல்துறை செய்திருக்குமா? அல்லது இந்த அமைச்சர்களின் மீது பயம் இந்த காவல்துறையினருக்கு இருந்திருந்தால் இப்படிப்பட்ட வேலையை செய்திருக்க முடியுமா? பொதுமக்கள் மீது கை வைப்பதற்கு இந்த காவல்துறைக்கு எவன் அதிகாரம் கொடுத்தது? உங்களுடைய காவல்துறை பேரு காவல்துறை, யாரை காவல் காக்க? பொதுமக்களை காவல் காக்க. அப்ப நீயே கூப்பிட்டு போய் அடிச்சு கொடுறனா உன் பேர் காவல்துறையா? சொல்லு பாப்போம். அப்ப நீ கூலிப்படை மாதிரி செயல்படுற, நீ காவல்துறை அல்ல கூலிப்படை. உங்க பேரை கூலிப்படை துறையினர் அப்படின்னு மாத்திக்கிங்க. அப்ப பொதுமக்களை அடிச்சு கொள்வதற்கு எதுக்குங்க காவல்துறை? எதுக்குங்க மக்கள் வரி பணத்துல எங்களை அடிச்சு கொடுறதுக்கு நாங்களே எதுக்குங்க சம்பளம் கொடுக்கணும்? அப்ப இந்த பொம்மை முதல்வர், கையாலாகாத முதல்வர் இருக்கிறதால தானே அவன் அவன் இஷ்டத்துக்கு தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரன் இன்னைக்கு ஆடிக்கிட்டு இருக்கான். இந்த முதல்வர் மீது ஒரு பயம் இருந்தா ஏதேனும் தப்பு செஞ்சா உடனடியாக கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்கங்க அப்படின்னு இந்த முதல்வர் மீது பயம் இருந்திருந்தால் இந்த காவல்துறையினர் தொடர்ச்சியாக இத்தகைய வேலைகளை செய்திருப்பாங்களா? இந்த காவல்துறையினர் வந்து அதிக ஹைப் ஏத்தி விட்டது இந்த தமிழ் சினிமா தான். ஏ ஐபிஎஸ்டா ஏசிடா அப்படின்னு இவனுக்கு அந்த போஸ்டிங் எல்லாம் போட்டுக்கிட்டு இந்த சினிமாவில் இவனுங்க பேசுற டயலாக்கு, குறிப்பா அந்த சூர்யா கொல்ல பையன் இருக்கிறான்ல அவன் சிங்க படத்துல பேசுற டயலாக்கு, இதெல்லாம் படமா பார்த்துட்டு இந்த போலீஸ்காரங்களுக்கு உண்மையாலுமே நாங்கெல்லாம் ஹீரோ, எங்களெல்லாம் தட்டி கேட்க யாருமே இல்லை, நாங்க காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு மீசையை இப்படி முறுக்கி விட்டுட்டு புல்லட்ல கண்ணாடி போட்டுட்டு புட்டு புட்டு புட்டுன்னு போனா எங்களை பார்த்து எல்லாம் அலறுவானுங்க அப்படின்ற மாதிரி இந்த காவல்துறையினருக்கு ஒரு மிதப்பு வந்துடுச்சு. அந்த தமிழ் சினிமாவை பார்த்து பார்த்து இவனுங்களும் தன்னை சினிமா போலீஸ் என்று நினைத்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்காங்க. இவனுங்களை தட்டி வைக்கக்கூடிய வேலையை இந்த உயர் அதிகாரிகளும் பார்ப்பது கிடையாது. இந்த உயர் அதிகாரிகள் என்ன பண்றாங்கனாக்க, எங்க போனாலும் கேமரா தூக்கிட்டு போயிடுறானுங்க. போய்கிட்டு சினிமா பாட்டை போட்டுக்கிட்டு நான் ராஜா நான் ராஜா எப்போதும் நான் ராஜான்னு பாட்டை போட்டுக்கிட்டு அவன் ரீல்ஸை போட்டுக்கிட்டு சமூக வலைதளங்கள்ல அவன் சந்தோஷமா இருக்கிறான். அப்படி சமூக வலைதளங்கள்ல அவன் ரீல்ஸ் போடுறதுக்கு எதுக்குடா அவனுக்கு கவர்மெண்ட் சம்பளம் தரணும்? அப்ப உயர் அதிகாரிகள்லாம் ரீல்ஸ் போட்டுக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தா அவர்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க? இப்படிதான் மக்களை அடிச்சு கொள்ளுவாங்க. அப்போ இந்த திமுக காரன் எவனை எங்க அடிச்சு கொன்னா கூட நமக்கு தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க, நமக்கு தான் ஓட்டு போட்டு அடுத்த முறை நாம தான் ஆட்சி அமைக்க போறோம் அப்படின்ற ஒரு துணிச்சல் வந்துருச்சு. நாம இவ்வளவு அக்கிரமம் பண்றோமே, நாளைக்கு ஓட்டு போட மாட்டானே, நாம எப்படி அடுத்த முறை ஆட்சிக்கு வர்றதுன்ற ஒரு பயம் இருந்திருந்தால் இந்த திமுக காரர்கள் நிச்சயமாக காவல்துறையினர் தட்டி வைத்திருப்பார்கள். அப்ப இவங்களுக்கு அந்த துணிச்சலை தருவது யார்? இந்த திமுக காரர்களுக்கு அந்த துணிச்சலை தருவது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க 1000 ரூபாய் பணம். 1000 ரூபாயை தூக்கி எவன் மூஞ்சில விட்டு அடிச்சா கூட இந்த மானங்கட்ட தமிழர்கள் அந்த 1000 ரூபாயை வாங்கிக்கிட்டு ஓட்டை கொண்டு போய் நேரா குத்திட்டு வந்துடுறது. இந்த அறிவு கட்ட இந்த தமிழ் சமூகம் இந்த 1000 ரூபாய்க்கு விலை போகும் வரைக்கும் இது போன்ற லாக்அப் டெத்துகள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். இது போன்ற காவல்துறையினருடைய அத்துமீறல்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு தான் இருக்கும். அப்ப 25 உயிருங்க, சும்மா கிடையாது. 25 உயிர் இந்த ஒரு 4 ஆண்டு ஆட்சி காலத்துல அடித்து கொல்லப்பட்டிருக்கிறது.
பொதுமக்களை காப்பாற்ற வேண்டிய இந்த காவல்துறை அடித்து கொண்டிருக்கிறது என்றால் இந்த ஆட்சி வந்து ஒரு சர்வாதிகாரத்தினுடைய ஒரு உச்சபட்ச ஆட்சி. இதுதான் பாசிச ஆட்சி. ஆனா இவனுங்க சொல்லுவானுங்க வெக்கமே இல்லாம பாஜகவை பார்த்து ஏ பாசிச பாஜகவேன்னு இவனு சொல்லுவானுங்க. உங்க மூஞ்ச பார்த்து நீங்களே காரி துப்புவீங்கடா. நீங்களாம் பாஜகவை பற்றி பேசுவதற்கு துளி கூட அருகதை கிடையாது, அதிமுகவை பற்றி பேசுவதற்கு துளி கூட அருகதை கிடையாது. உங்களுக்கு முழுக்க முழுக்க பாசிச ஆட்சி, சர்வாதிகார ஆட்சினா இந்த திமுகவினுடைய ஆட்சி தான் முழுக்க முழுக்க பாசிச சர்வாதிகார ஆட்சி. இவனுங்க ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்றானுங்க, நாங்கள் கருத்து சுதந்திரத்தை மதிக்கிறோம், பேச்சு சுதந்திரத்தை மதிக்கிறோம், அனைவருக்கும் சமத்துவம் கொடுக்கிறோம், சம உரிமை கொடுக்கிறோம் அப்படின்னு மேடையில தான் பேசுறானுங்க. ஆனால் இன்றைக்கு 25 உயிர்களை அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுவே மு.க. ஸ்டாலின் வீட்டுல எவனையாவது அடிச்சு கொண்டிருந்தா மு.க. ஸ்டாலின் இப்படிதான் அனுமதி கொடுப்பாரா? அல்லது மு.க. ஸ்டாலினுடைய உறவினர்கள் வீட்டுல யாரையாவது அடிச்சு கொண்டிருந்தா இப்படிதான் மௌனம் காப்பாரா? அப்போ உடனடியாக அந்த காவல்துறையினர் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும். உடனடியாக அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். அப்பதான் நாளைக்கு இன்னொரு காவல்துறையினர் இன்னொரு பொதுமக்கள் மீது கை வைப்பதற்கு பயப்படுவான். உண்மையை வர வைப்பதற்கு அடிச்சுட்டாக்க உண்மை வந்துருமா வெளியில? வெளிநாடுகள்லாம் உண்மையை வர வைப்பதற்கு பல டெக்னிக்கை வந்து உபயோகப்படுத்துறாங்க. அடிச்சுதான் உண்மையை வர வைக்கணும்னு இல்லை, அதை கண்டுபிடிங்க. அவன் தான் திருடனான்னு சொல்லிட்டு ஆதாரப்பூர்வமாக கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சு கோர்ட்டில் ஒப்படைங்க. நீதிமன்றம் முடிவு பண்ணிட்டு அவன் குற்றவாளியா இல்லையான்னு சொல்லிட்டு. இதே ஃபேக் வழக்குல எத்தனையோ பேரை போலீஸ்காரன் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, அந்த கேஸை முடிச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு. நீங்க கொங்கு மண்டலத்துல நடைபெற்று வரக்கூடிய தொடர் கொலைகளுக்கு இங்க ஒரு கும்பலை வந்து கைது பண்ணி அடைச்சாங்க. கடைசியா கைது பண்ண வந்து எல்லா கொலையும் நான் தான் பண்ணேன்னு அவன் சொல்றான். அப்ப இதுக்கு முன்னாடி கைது பண்ணவங்களாம் ஃபேக்கா கைது பண்ணீங்களா? இப்படின்னு பல கேள்வி எழும்புது இல்ல. அப்போ முழுக்க முழுக்க காவல்துறை சீர்கெட்டு கிடக்கிறது. ஒரு தரிகட்ட காவல்துறையாக தமிழ்நாடு தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இந்த பொம்மை கையாலாகாத முதல்வர் வீதி வீதியா போயிட்டு இவரை இவரே ரசிச்சுக்கிட்டு செல்ஃபி எடுத்துக்கிட்டு பாட்டை போட்டுக்கிட்டு ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்கிறாரு. இதுதான் இவருடைய வேலை. இவருக்கு உண்மையாலுமே ஆட்சி நடத்த தெரியல, ஆட்சி நடத்த துளியும் தகுதி அல்ல. ஒரு வார்டு கவுன்சிலர் அவர் கூட துப்பில்லாத நபரை கொண்டு போய் முதலமைச்சர் ஆக்கியதற்கு இன்றைக்கு தமிழக மக்கள் படாத பாடுபட்டு இருக்காங்க. நாம எவ்வளவுதான் சொன்னாலும் 1000 ரூபாய்க்கு பல்ல அழிச்சிட்டு போய் ஓட்டு அவனுக்கு தான் குத்த போறீங்க, குத்துங்க. இந்த தடவை 25 பேரை சாவடிச்சானுங்க, அடுத்த தடவை இன்னும் ஒரு 50 பேரை சாவடிப்பானுங்க. நாளைக்கு உன் குடும்பத்திலே ஒருத்தவன் சாவும் போது தான் உனக்கு அந்த வழி தெரியும். போய் ஓட்டை கொண்டு போய் அவனுக்கே குத்துங்க, நல்லா குத்துங்க. அவன் அடுத்த முறை ஆட்சிக்கு வருவான். நல்லா லட்டி எடுத்து பின்னாடியே நல்லா விட்டு சொருவி உன் குடும்பத்துல இருக்க ஒரு 4 பேர் அடிச்சு கொண்டாதான் உனக்கு புத்தி வந்து அப்புறமா தான் நீ திருந்துவ அப்படின்னாக்க அதையும் செய்யதான் போறானுங்க இந்த காவல்துறையினர். அப்ப இந்த தமிழ்நாடு காவல்துறையினரை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் இந்த ஒழுக்க விதி, காவல்துறையினர் ஒழுக்க விதி என்பது சந்திச்சிருக்கிறது. நீங்கள் பொதுமக்களை பாதுகாப்பதற்கு தான் காவல்துறையை தவிர பொதுமக்களை கொல்வதற்கு இந்த காவல்துறை கிடையாது. நீங்கள் கூலிப்படையினர் போன்று செயல்படுவதை இதோட நிறுத்திக்கிங்க. அடுத்த முறை அதிமுக ஆட்சிக்கு வரும்பொழுது இவை அனைத்தும் சரி செய்யப்படும். இந்த குற்றவாளிகளாக இருக்கக்கூடிய காவல்துறையினர், குற்றவாளிகளாக ஆகக்கூடிய காவல்துறை அத்தனை பேரின் மீதும் கடுமையான நடவடிக்கையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிச்சயம் எடுப்பார். இந்த மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த சினிமா துறையை சார்ந்த புரட்சி புளுத்திகளுக்கும் சொல்வதெல்லாம் ஒன்றுதான். நீங்கள் நியாயமாக நடந்து கொள்ளுங்கள், நியாயமாக கேள்வி கேளுங்கள், நியாயமாக போராடுங்கள். அதிமுக ஆட்சியில ஒரு மாதிரி, திமுக ஆட்சியில ஒரு மாதிரி அப்படின்னு இந்த இரட்டை வேடம் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்க இது நல்லதுக்கு கிடையாது. இந்த ஆட்சி தான் திரும்ப வரும் அப்படின்னு உங்களால சொல்ல முடியாது. ஆட்சியும் மாறும், காட்சியும் மாறும், அன்னைக்கு யாருன்னு காமிப்பாங்க. இந்த போலியான திருட்டுத்தன வேலையெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுங்க. தமிழ்நாட்டுல இந்த உங்களுடைய திருட்டுத்தனம் இனி பலிக்காது. நன்றி.